Hello guys, welcome to PURA NANBAN. இன்றைக்கி என்ன வீடியோனா, ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் weekly coop update போடுறோம். வீக்லின்னு சொல்ல முடியாது, மந்த்லின்னு சொல்லலாம். ஏன்னா 20 டேஸ் பக்கம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு அப்டேட்ஸாக பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதை காட்டிகிட்டு இருக்கிறது யார் சிக்குனா, இவங்களும் இந்த இடத்துல சிக்கு எடுத்துருந்துருப்பாங்க. அந்த சிக்கு தான் இந்த சைஸாகி நிற்கிது. அப்புறம் நம்ம ப்ரௌனு எக்லே பண்ணியிருப்பாங்க. அவங்க சிக்கை பார்த்தீங்கன்னா உள்ளே 2 பேர் இருக்காங்க. இருங்க எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டுமே வித்தியாசமான கலரு. இதோட அப்கமிங் வீடியோ பார்க்குறது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒயிட் வந்து செகண்டு எக்லே பண்ணிட்டாங்க. அப்படின்னா அது என்னன்னா, ரெண்டாவது வாட்டி மறுபடியும் எக்லே பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வாட்டியில் மூணாவது வாட்டி இந்த இடத்துல இருந்த சிக்கு ரெண்டும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இருக்காங்க பாருங்க. இவங்கெல்லாம் வெளில வந்து பறந்து ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நம்ம மேலு, அப்புறம் இந்த மேலு எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. கேஜ் வந்து செம்ம டஸ்ட்டாக இருக்குது, க்ளீன் பண்ணணும். நம்ம புறா வளர்ப்பு சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, ஒருத்தர் வந்து புறாவை சாதா புறா பழகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அது வந்து ரொம்ப நாள்லாம் ஆகாது ப்ரோ. 7லேருந்து 10 நாளுக்குள்ளே உங்கள் கேஜையும் நீங்கள் வைக்கிற ஃபுட்டையும் பொறுத்து. டீட்டெயிலாக வீடியோ வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே கேளுங்க, நான் உங்களுக்கு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதான். Thank you for வாட்சிங்.